நாள் முழுவதும் ஓடி ஓடி உழைக்கிறீங்க, ஆனால் வாழ்க்கையில் ஒரு இஞ்சு கூட முன்னேற முடியவில்லையா? நாம் எங்கேதான் செல்கிறோம் என்ற ஒரு குழப்பம் இருக்கிறதா? ஜெயிக்கிறவர்கள் எல்லாம் ஏதோ மாயாஜாலம் செய்வதில்லை. உண்மையில் தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் பேர் கண்டு கொள்ளாத மூன்றே மூன்று எளிய விதிகளைத்தான் அவர்கள் விடாப்பிடியாக பின்பற்றுகிறார்கள். அந்த விதிகள் மந்திரங்களோ தந்திரங்களோ அல்ல. அவை யார் வேண்டுமானாலும் பின்பற்றக்கூடிய அறிவியல் பூர்வமான நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். இந்த வீடியோவில் அந்த மூன்று ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இது வெறும் தகவலாக இருக்காது. இந்த ரகசியங்களை உங்கள் வாழ்க்கையில் இன்றிலிருந்தே எப்படி பயன்படுத்துவது என்பதற்கான தெளிவான நடைமுறை வழிகாட்டலையும் நான் தரப்போகிறேன். இந்த வீடியோவின் முடிவில், அட, வெற்றி என்பது நமக்கும் சாத்தியம்தான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நீங்கள் வெளியேறுவீர்கள். வாருங்கள், அந்த ரகசிய உலகத்திற்குள் பயணிப்போம். முதல் ரகசியம், விடாமுயற்சி என்னும் அசைக்க முடியாத சக்தி. வெற்றியின் முதல் மற்றும் மிக முக்கியமான ரகசியம் நம்மில் பலரும் கேள்விப்பட்டதுதான், ஆனால் அதன் உண்மையான அர்த்தத்தை உணராதது. விடாமுயற்சி. இது சும்மா முயற்சி செய்வதில்லை. இது தோல்விகளுக்குப் பிறகும் அவமானங்களுக்குப் பிறகும், இந்த உலகமே உங்கள் மீது நம்பிக்கை இழந்த பிறகும் உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்பது. ஒரு ஆற்றை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதன் வழியில் பாறைகள் தடுத்தாலும் அது நின்று விடுவதில்லை. வளைந்து நெளிந்து பாறையை சுற்றிக் கொண்டு தன் பயணத்தை தொடர்கிறது. அதுபோலத்தான் விடாமுயற்சியும். தடைகள் வரும்போது துவண்டு விடாமல் மாற்று வழிகளை யோசித்து இலக்கை நோக்கி தொடர்ந்து நகர வேண்டும். வரலாற்றின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவரான தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார விளக்கை கண்டுபிடிப்பதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான முறை தோல்வியடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் அவரிடம், இவ்வளவு முறை தோற்றும் உங்களுக்கு சோர்வாக இல்லையா என்று கேட்டதற்கு எடிசன் சொன்னதாக ஒரு விஷயம் பரவலாக கூறப்படுகிறது. நான் தோற்கவில்லை, ஒரு மின்விளக்கை எப்படி உருவாக்கக் கூடாது என்பதற்கான ஆயிரக்கணக்கான வழிகளை கண்டுபிடித்திருக்கிறேன் என்று. இதுதான் மனநிலை, இதுதான் விடாமுயற்சி. ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக பார்ப்பது, ஒவ்வொரு தடையையும் ஒரு படிக்கட்டாக மாற்றுவது. இதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துவது? முதலாவதாக, தோற்று விடுவோமோ என்று பயப்படாதீர்கள். தோல்வி என்பது வெற்றியின் எதிரி அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதி. இது சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளும் போது கீழே விழுவது போன்றது. பலமுறை விழுந்தால்தான் எப்படி பேலன்ஸ் செய்து ஓட்ட வேண்டும் என்பது புரியும். ஒவ்வொரு வீழ்ச்சியும் பயணத்தின் ஒரு அங்கம், முடிவல்ல. நீங்கள் ஒரு புதிய முயற்சியில் இறங்கும்போது, நான் தோற்றுவிட்டால் என்ன செய்வது என்று கேட்பதை நிறுத்திவிட்டு, நான் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று கேட்கத் தொடங்குங்கள். இரண்டாவதாக, உங்கள் பெரிய இலக்கை சின்ன சின்ன அடையக்கூடிய படிகளாக பிரியுங்கள். ஒரு மலையின் உச்சியை ஒரே தாவில் அடைய முடியாது. அடிமேல் அடி வைத்துத்தான் ஏற வேண்டும். ஒவ்வொரு சிறிய வெற்றியை அடையும் போதும் உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். இது உங்கள் பயணத்தை தொடர தேவையான உத்வேகத்தை அளிக்கும்.
மூன்றாவதாக, நீங்கள் ஏன் ஆரம்பித்தீர்கள் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சோர்வாக உணரும் போதும் கைவிட்டு விடலாம் என்று தோன்றும் போதும் உங்கள் இலக்கின் பின்னணியில் இருந்த அந்த ஆசையை நினைவுபடுத்துங்கள். அதுதான் உங்களை மீண்டும் எழுந்து ஓட வைக்கும் எரிபொருள். விடாமுயற்சி என்பது ஒரு தசை போன்றது. நீங்கள் அதை பயன்படுத்த பயன்படுத்த அது மேலும் மேலும் வலுப்பெறும். இரண்டாவது ரகசியம், தெளிவான இலக்கு என்னும் திசைகாட்டி. வெற்றியின் இரண்டாவது ரகசியம், ஒரு கப்பலுக்கு திசைகாட்டி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமானது தெளிவான இலக்கு. நம்மில் பலர் கடினமாக உழைக்கிறோம், ஆனால் எங்கே செல்கிறோம் என்று தெரியாமல் ஓடுகிறோம். இது திசையே இல்லாமல் ஒரு கப்பலை செலுத்துவது போன்றது. எவ்வளவு வேகமாக சென்றாலும் கரையை அடைய முடியாது. வெற்றியாளர்கள் தாங்கள் எதை அடைய விரும்புகிறார்கள் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் நூறு விஷயங்களில் கவனம் சிதற விடுவதில்லை. சூரிய ஒளி ஒரு பூதகாணி மூலம் குவியும் போதுதான் காகிதத்தை பற்ற வைக்க முடியும். அதுபோல வெற்றியாளர்கள் ஒன்று அல்லது இரண்டு முக்கியமான இலக்குகளை தேர்ந்தெடுத்து தங்கள் முழு ஆற்றலையும் கவனத்தையும் அதில் செலுத்துகிறார்கள். இந்த தெளிவுதான் அவர்களுக்கு வழிகாட்டுகிறது. எந்த வாய்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை நிராகரிக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. மைக் டைசன் சொன்னது போல, ஒரு திட்டமில்லாதவன் தோல்வி அடையவே திட்டமிடுகிறான். அது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மை. திட்டமிடுதல் என்பது உங்கள் இலக்கை அடையும் வழியை வரைபடமாக போடுவது போன்றது. அது உங்கள் பயணத்தை எளிதாக்குகிறது, நேரத்தை மிச்சமாக்குகிறது மற்றும் குழப்பங்களை தவிர்க்கிறது. இதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துவது? முதலில் ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுங்கள். அடுத்த ஒரு வருடத்தில் நீங்கள் அடைய விரும்பும் மிக முக்கியமான ஒன்று அல்லது இரண்டு இலக்குகளை எழுதுங்கள். அது உங்கள் வேலையாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வதாகவும் இருக்கலாம். நான் பணக்காரனாக வேண்டும் என்பது போன்ற பொதுவான இலக்காக இல்லாமல், நான் ஒரு வருடத்திற்குள் குறிப்பிட்ட ஒரு தொகையை சம்பாதிக்க வேண்டும் என்பது போல அளவிடக்கூடியதாகவும் குறிப்பிட்டதாகவும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அந்த இலக்கை அடைய நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பட்டியலிடுங்கள். அந்த பெரிய இலக்கை மாதாந்திர, வாராந்திர மற்றும் தினசரி இலக்குகளாக பிரியுங்கள். உதாரணமாக, ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்பது உங்கள் இலக்காக இருந்தால், தினமும் ஒரு பக்கம் எழுதுவது என்பது உங்கள் தினசரி இலக்காக இருக்கலாம். இது உங்கள் இலக்கை அச்சுறுத்தலாக காட்டாமல் எளிதில் கையாளக்கூடியதாக மாற்றுகிறது. மூன்றாவதாக, உங் தொடர்ந்து கண்காணித்து வாருங்கள். ஒரு டயரியை வைத்துக் கொள்வது இதற்கு பெரிதும் உதவும். ஒவ்வொரு வார இறுதியிலும் அந்த வாரம் நீங்கள் என்ன செய்தீர்கள், உங்கள் திட்டத்தின்படி சென்றீர்களா என்பதை ஆய்வு செய்யுங்கள். இது உங்களை சரியான பாதையில் வைத்திருக்க உதவும். இதுவரை நாம் பார்த்த இந்த இரண்டு ரகசியங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள். இது போன்ற ஆழமான வாழ்க்கையை மாற்றக்கூடிய கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பெற விரும்பினால் மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்கள்.
இப்போது மூன்றாவது மற்றும் மிக சக்தி வாய்ந்த ரகசியத்துக்கு செல்வோம். மூன்றாவது ரகசியம், நேர்மறை மனநிலை மற்றும் ஒழுக்கம் என்னும் கவசம். வெற்றியின் மூன்றாவது மற்றும் மிக சக்தி வாய்ந்த ரகசியம் உங்கள் உள் உலகத்திலிருந்து வருகிறது. அதுதான் நேர்மறை மனநிலையும் இரும்பை ஒத்த ஒழுக்கமும். உங்கள் திறமை, உங்கள் திட்டம், உங்கள் விடாமுயற்சி இவை அனைத்தும் இருந்தாலும் சரியான மனநிலை இல்லை என்றால் அத்தனையும் வீணாகிவிடும். ஒரே மழையில் ஒரு செடி செழித்து வளர்கிறது, இன்னொரு இடத்தில் சேறு உருவாகிறது. மழை ஒன்றே, ஆனால் அது வீழும் இடம் வேறு. அதுபோலத்தான் சவால்கள் அனைவருக்கும் பொதுவானவை. ஆனால் அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. வெற்றியாளர்கள் பிரச்சனைகளை கண்டு துவழ்வதில்லை, அவர்கள் தீர்வுகளை தேடுகிறார்கள். அவர்கள் தடைகளை தடைகளாக பார்ப்பதில்லை, வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக பார்க்கிறார்கள். இந்த நேர்மறை மனநிலைதான் கடினமான காலங்களில் அவர்களை தாங்கிப் பிடிக்கும் கவசமாக இருக்கிறது. மனநிலையுடன் கைகோர்த்து வருவதுதான் ஒழுக்கம். உத்வேகம் என்பது ஒரு அலை போன்றது, அது வரும் போகும். ஆனால் ஒழுக்கம் என்பது நீங்கள் சோர்வாக இருந்தாலும், மனநிலை சரியில்லாத போதும், உங்களுக்கு விருப்பம் இல்லாத போதும் செய்ய வேண்டியதை செய்ய வைக்கும் சக்தி. காலையில் சீக்கிரம் எழுவது, உடற்பயிற்சி செய்வது, திட்டமிட்ட வேலையை முடிப்பது என எதுவாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதற்கான மன உறுதியே ஒழுக்கம். வெற்றியாளர்கள் தங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமைகளாக இருப்பதில்லை, அவர்கள் தங்கள் பழக்க வழக்கங்களுக்கு எஜமானர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஒழுக்கம் என்றால் நாள் முழுவதும் வேலை செய்வதல்ல. எப்போது ஓய்வு எடுக்க வேண்டும் என்பதை அறிந்து உடலையும் மனதையும் சரியாக ரீசார்ஜ் செய்வதும் ஒழுக்கத்தின் ஒரு பகுதிதான்.
இதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி கொண்டு வருவது? முதலில் நன்றியுணர்வை பயிற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றியுடன் இருக்கும் மூன்று விஷயங்களை எழுதுங்கள். இது உங்கள் கவனத்தை உங்களிடம் இல்லாதவற்றிலிருந்து உங்களிடம் உள்ளவற்றிற்கு மாற்றும். இந்த சிறிய பயிற்சி உங்கள் மனநிலையை வியத்தகு முறையில் மாற்றும் சக்தி கொண்டது. இரண்டாவதாக, உங்களை சுற்றி நேர்மறையான மனிதர்களை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் என்ற பழமொழிக்கு மிகப்பெரிய அர்த்தம் உள்ளது. உங்களை சுற்றி எப்போதும் குறை சொல்லும், எதிர்மறையாக பேசும் நபர்கள் இருந்தால் அவர்களின் குணம் உங்களுக்கும் தொற்றிக்கொள்ளும். உங்களை ஊக்குவிக்கும், உங்கள் வளர்ச்சியில் அக்கறை காட்டும் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். மூன்றாவதாக, ஒரு நேரத்தில் ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். இது ஒரு பெரிய சுவரை கட்டுவது போலதான். ஒரே நேரத்தில் எல்லா செங்கற்களையும் வைக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒரு சில செங்கற்களை ஒழுங்காக வைப்பதன் மூலம்தான் காலப்போக்கில் ஒரு வலுவான சுவர் உருவாகிறது. அதுபோல ஒரே இரவில் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முயற்சிக்காதீர்கள். அடுத்த இருபத்தி ஒரு நாட்களுக்கு தினமும் பதினைந்து நிமிடங்கள் புத்தகம் படிப்பது அல்லது நடைப்பயிற்சி செல்வது போன்ற ஒரு சிறிய நல்ல பழக்கத்தை உருவாக்குங்கள். ஒரு பழக்கம் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியான பிறகு அடுத்த பழக்கத்திற்கு செல்லுங்கள். இந்த சிறிய தொடர்ச்சியான முன்னேற்றங்கள்தான் காலப்போக்கில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும்.
சரி, நாம் இன்று பார்த்த இந்த மூன்று ரகசியங்களையும் மீண்டும் ஒருமுறை விரைவாக பார்ப்போம். ஒன்று, விடாமுயற்சி. இது உங்கள் பயணத்திற்கான என்ஜின். தோல்விகளைக் கண்டு துவழாமற் தொடர்ந்து முன்னேறிச் செல்வது. இரண்டு, தெளிவான இலக்கு மற்றும் திட்டமிடுதல். இது உங்கள் பயணத்திற்கான திசைகாட்டி. எங்கே செல்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கான வழியை வரைந்து செல்வது. மூன்று, நேர்மறை மனநிலை மற்றும் ஒழுக்கம். இது உங்கள் பயணத்திற்கான எரிபொருள் மற்றும் கவசம். சவால்களை வாய்ப்புகளாக பார்த்து செய்ய வேண்டியதை சரியான நேரத்தில் செய்வது. நிச்சயமாக வெற்றிக்கு அதிர்ஷ்டம், வாய்ப்புகள் போன்ற பல வெளிப்புற காரணிகளும் தேவைப்படலாம். ஆனால் அவை நம் கையில் இல்லை. நம் கையில் இருப்பது இந்த மூன்று விஷயங்கள்தான். வெற்றி என்பது லாட்டரி டிக்கெட் போல திடீரென்று கிடைக்கும் ஒரு விஷயம் அல்ல. அது சரியான பழக்க வழக்கங்களின், சரியான மனநிலையின், சரியான செயல்களின் விளைவாகும். வெற்றியின் திறவுகோல் இந்த ரகசியங்களை அறிவது மட்டுமல்ல, அவற்றை எவ்வொரு நாளும் செயல்படுத்துவதுதான். நீங்கள் இன்று கற்றுக்கொண்டவற்றிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த தொடங்கினால் கூட நீங்கள் வெற்றியை நோக்கி முதல் அடியை வைத்துவிட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் வெற்றிக்கான பயணம் இன்று தொடங்கட்டும்.